நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கனவு அப்படிங்கிறது நம்ம தூங்கும் பொழுது வரும் ஒரு கற்பனை வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உறக்கத்தில் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலர் கனவுகள் என்பது நினைவுகளோட கற்பனை வடிவம் அப்படின்னும், மனிதர்களோட ஆழ் மனதில் இருக்கும் நினைவுகளே கனவுகளாக வெளிப்படுது அப்படின்னும் சொல்கிறாங்க. கனவுகள் பெரும்பாலும் நம்ம ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது வருது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இறந்து போனவர்கள், நம்மோடு வாழ்ந்துவிட்டு மறைந்த நம்ம முன்னோர்கள் இப்படி கனவில் வந்தாங்கன்னா அது நிச்சயமாக குடும்பத்திற்கு நல்லது கிடையாது. இறந்தவர்கள் இப்படி கனவில் வரக்கூடாது, எப்படி வரக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், நம்ம தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, அம்மா, அப்பா அப்படின்னு யாராவது ஒருவர் கனவில் வந்து எதையாவது சொல்ல முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னா, இறந்து போனவர்கள் கனவில் வருவது நல்லதா கெடுதலா, ஏதேனும் பிரச்சனை வருமா அல்லது நல்ல சகுனமா, இப்படி பலருக்கும் யோசனை பலவிதமாக வரும். கனவில் இறந்து போனவர்கள் வந்தா என்ன நடக்கும், அதுவும் இப்படி வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற குழப்பமும் பதப்பதப்பும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அப்படி இறந்து போனவர்கள் நம்ம கனவுல வந்தாலே நம்மக்கிட்ட அவங்க ஏதோ பேச வராங்க, நம்மக்கிட்ட ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம உணர்வு பூர்வமாக புரிந்துக்கலாம். இது இறந்து போனவர்கள் இழந்தவர்களுக்கு மட்டுமே அதனுடைய அர்த்தம் புரியும் அப்படிங்கிறது 100% உண்மை. இறந்தவர்கள் கனவுல வந்தாங்கன்னா நல்ல செய்திகள் கிடைக்கும் அப்படின்னு தான் பொருள். நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் பொருள்படுது. அதே போல் இறந்தவர்கள் ஆசிர்வாதம் செய்வது போல கனவு வந்தது அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும் அப்படிங்கிறது தான் பொருள். அதே போல் குறிப்பிட்ட ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம், இறந்தவர்கள் கனவில் வந்து கண்ணீர் விட்டு அழுவது போன்ற கனவு வந்ததுன்னா அது கண்டிப்பாக நல்லதல்ல, குடும்பத்திற்கு நல்லதே அல்ல அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கனவு வந்ததுன்னா பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்து மனமுருகி அந்த இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம். இறந்து போனவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்கு நல்ல கதி, நற்கதியை அவங்களுக்கு கொடுக்கணும், மோட்சத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத மனமுருகி அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்துட்டோம்னாலே நம்ம மனது அப்படிங்கிறது ஒரு விதமான திருப்தி ஏற்படும். அதே போல் இறந்து போனவர்கள் நம்ம வீட்டில் தூங்குவது போல் கனவு கண்டோன்னா பெரிய கண்டத்திலிருந்து நம்ம தப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பொருள்படுது. அதே போல் இறந்தவர்கள் நம்மோடு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவது போல், அதுவும் வகை வகையான உணவுகளை சாப்பிடுவது போல கனவு கண்டோனா நற்புகழும் அதன் காரணமாக செல்வ செழிப்பும் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதாக தான் இந்த கனவு சொல்லப்பட்டிருக்கு. இறந்தவர்கள் நம்மிடம் பேசுவது போல கனவு வந்ததுன்னா இக்கட்டான நிலையில் நமக்கு உதவுவதற்கு சிலர் கண்டிப்பாக வருவார்கள் அப்படிங்கிறது தான் பொருள்படுது. அதே போல் நம்மளே இறந்து விட்டது போல கனவு வந்ததுன்னா நம்மளுடைய ஆயுள் கூடும் அப்படின்னும், இறந்து போன நம்ம தந்தை நம்ம கனவுல வந்ததுனாங்கன்னா தீர்க்கவே முடியாமல் இருக்கும் ஒரு பிரச்சனையை விரைவில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள் அப்படின்னு தான் பொருள்படுது. இறந்து போன தாய் வந்தாங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு தான் பொருள்படுது. அதே போல் வேண்டப்பட்டவங்க யாராவது இறந்துட்டது போல் கனவு வந்ததுன்னா துன்பங்கள் விலக போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். இறந்து போனவர்களை தூக்கி செல்வது போல கனவு வந்ததுன்னா நன்மை உண்டு அப்படின்னும், இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசிர்வதிப்போல் போல கனவு வந்ததுன்னா எல்லா விதமான நன்மைகளும் ஏற்பட போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இதில் குறிப்பாக இறந்தவர்கள் வந்து அழுவது போல கனவு வந்ததுன்னா கூடுமானவரை பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போய் நம்ம மன திருப்தி எதுவோ, மன நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை செய்யணுமோ அதை செய்து நிம்மதியாகவும் சுபிக்ஷமாகவும் இறந்து போனவர்களை நினைத்து வழிபாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து மன திருப்தியோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.